இனி இல்லந்தோறும் வந்து கேள்வி கேட்க போகிறாங்களாம், உங்கள் கனவு என்ன சொல்லுங்கள், நிறைவேற்றணும். ஏற்கனவே சொன்னதை நிறைவேற்றலை. இப்போ அவங்களுடைய கனவு என்னன்னா, மீண்டும் முதலமைச்சராக அண்ணன் எடப்பாடியார் அம்மாவுடைய ஆட்சி அமைய வேண்டும் என்பதுதான். எப்போ திமுக வீட்டுக்கு போகும், இந்த முதலமைச்சர் எப்போ வீட்டுக்கு போகுன்றதான் கனவு தின்றான் அவங்க கனவு. வேற ஒரு கனவும் இல்லை. ஏன்னா இந்த மாதிரி ஏமாற்றி மக்களை ஏமாற்றி கொண்டு இருக்கிற இந்த அரசு கடைசி நேரத்தில் மாணவ செல்வங்களுக்கு இன்றைக்கி மடிக்கணினி கொடுக்குறாங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா தேர்தலை நோக்கியே களப்பணியாற்றி கொண்டு இருக்கிறாங்க. இப்போ எதிர்கட்சியாக இருக்கும்போது 5000 ரூபா அறிவிக்கணும்னு சொன்னார் நம்ம முதலமைச்சர். எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது 2500 ரூபா கொரோனா காலத்தில் கொடுக்கும்போது, அப்போ கொடுக்கும்போது பொங்கலுக்கு கொடுக்கும்போதே அன்றைக்கி முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார் மனமும் வந்து 2500 ரூபா கொடுத்தாரு. அதுவாக கொரோனா காலத்தில் 1000 1000 2000 ரூபா கொடுத்தார். எல்லா மக்களுக்கும் பொருளாதாரத்தில் ரொம்ப சிக்கலில் இருக்காங்க. விலையில்லா பொருட்கள் கொடுத்தும் கூட அவங்களுக்கு ஏதாவது பணம் செலவுக்கு தேவைப்படும் அப்படின்னு சொல்லி கொடுத்தார். அப்படி கொடுக்கும்போது என்ன சொன்னார் நம்ம முதலமைச்சர், 5000 ரூபா கொடுக்கணும் பொங்கலுக்குன்னு சொன்னார். அவர் 5 பைசா 4 வருஷமாக கொடுக்கல, இப்போ 3000 ரூபா கொடுத்துருக்கார். அன்னைக்கு பண மதிப்பிழப்பு, பணத்துடைய மதிப்பு வந்து எப்படி இருந்துச்சு, இன்றைக்கி பண மதிப்பு எப்படி இருக்குன்றது தெரியும். அன்னைக்கு இருந்த விலைவாசி என்ன, இன்றைக்கி இருக்க விலைவாசி என்னன்று நாட்டு மக்கள் உங்களுக்கும் நல்லா தெரியும். எனவே மக்களை ஏமாற்றி கொண்டு இருக்கிற இந்த அரசாங்கம் வீட்டுக்கு அனுப்புவது உறுதி. மக்கள் அதான் கனவாக நினைக்கிறார்கள்.
விஜய் நடித்த ஜனநாயகம் படத்துக்கு காங்கிரஸ் கட்சியிலிருந்து பெரும் ஆதரவு தெரிவிச்சுக்கா, அது அடக்குமுறைக்கு வந்து மாநில மத்திய அரசு வந்து கொண்டு வராங்க இந்த மாதிரி திரைப்படத்து இந்த துறையை.
இதெல்லாம் ஒரு தணிக்கை துறையில் சினிமாவை தணிக்கை குழு ஒன்று அமைச்சிருக்காங்க. அதில் நடிகர் ஜீவா கூட சொல்லியிருக்கார், 48 கட்டுகள் ஜிப்சி படம் வந்து 48 இடங்கள்ல எனக்கு தணிக்கை குழு, இந்த மத்திய தணிக்கை குழு கட் பண்ணியது. முதல்ல பாதிக்கப்பட்டவன் நான் தான். அன்னைக்கு எனக்கு யாரும் குரல் கொடுக்கல, இன்றைக்கி இப்படி குரல் கொடுக்குறாங்க. எல்லாம் தேர்தலை கருத்தில் கொண்டு தான். ரெண்டாவது, திமுக கூட்டணியில் இருக்கிற கட்சி காங்கிரஸே வந்து இன்றைக்கி வந்து அதை முன்னின்று இன்றைக்கி எதிர்க்கிறாங்க. விஜய்க்கு ஆதரவாக இருக்கிறாங்க அந்த கட்சிக்கு. இது இப்போ அவங்க போர்க்குரல் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஆட்சியில் கூட்டணி வேணும், திமுக ஆட்சி வகித்தால் வெற்றி பெற்று வந்தால், அது வெற்றி பெற்று வரும்போது வேற, வெற்றி பெற்று வந்தால் எங்களுக்கு பங்கு கொடுக்கணும், கூடுதல் சீட்டு கொடுக்கணும்னு சொல்லி 60 சீட்டு வரைக்கும் எங்களுக்கு கொடுக்கணும், நாங்கள் இன்னும் வந்து எதிர்க்க அவங்களுக்கு வந்து லாலி பாடிக்கிட்டே இருக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஜல்லிக்கட்டில் அவனியாபுரம் அலங்காரம் பாராளுமன்ற ஜல்லிக்கட்டில் கமிட்டி தான் நடத்தணும், ஒரு முன்னுரிமை கொடுக்கணுன்றாங்க. ஒரு அரசு வந்து கையகப்படுத்தி படுற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு.
அதான் இது இந்த வணிக வரித்துறை அமைச்சர் செய்கிற மோசமான நடவடிக்கை. அந்த ஊர் கமிட்டிக்கு மரியாதையே இதுதான். அந்த ஊர் மக்கள் ஒரு கமிட்டி அமைச்சிருப்பாங்க இந்த மாதிரி ஜல்லிக்கட்டு நடத்துறதுக்குன்னு. காலங்காலமாக நம் பாரம்பரியமாக நடத்தி வர்றாங்க. நம்ம ராஜசேகர் கூட அந்த ஜல்லிக்கட்டுடைய இன்னைக்கு ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய ராஜசேகர் அவர்கள் அவரே வந்து அம்மாட்ட போராடி அம்மாட்ட கேட்டு எங்கள் அரசு தான் இந்த ஜல்லிக்கட்டை நிறுத்தினது திமுக அரசு. எவ்வளோ வேடிக்கை பாருங்கள். மத்திய அரசு வனவிலங்குல இந்த காளையை சேர்த்துட்டாங்க. அன்றைக்கு மத்திய அரசு சேர்க்கும்போது இவங்க ஒன்றுமே செய்யலை, கலைஞர் ஒன்றுமே பேசலை வைக்கலை, மத்திய அமைச்சர்களும் வாய் திறக்கலை. அப்புறம் ஜல்லிக்கட்டை நிறுத்தின பிறகு மக்கள் போராட்டம் தன்னெழுச்சியாக போராட்டம் வந்தது. உலகமே பாராட்டிய தமிழுடைய உணர்வுகளை, அப்படி உணர்வுகளை பாராட்டிய நேரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இதை போய் மோடிஜிட்ட சொல்லி பேசி வாங்கினது அதிமுக ஆட்சி. அதிமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்டு இன்னைக்கு இந்த ஜல்லிக்கட்டு நடக்குது. அப்போ கூட நடக்கும்போது கூட அந்த ஊர் கமிட்டி தான் நடத்துனாங்க. ஆனால் இந்த வருஷம்தான் புதுசாக அது நம்மளுடைய வணிக வரித்துறை அமைச்சர் இந்த ஜல்லிக்கட்டுக்கு பேர் போனது அலங்காநல்லூர், பாலமேடு, அவனியாபுரம் தான். இங்கே வந்து அதை வந்து ஒரு சர்வாதிகாரத்தனமாக திமுக அமைச்சர் இந்த மாதிரி செயல்பட்டதை இன்னைக்கு ஊர் கிராம மக்கள் பூரா எதிர்க்கிறாங்க என்பதுதான். அது ரெண்டாவது, அதில் ஆளுங்கட்சிக்காரங்களுக்கு தான் முன்னுரிமை கொடுக்கப்படுகிறதுன்னு சொல்லி இந்த காளை வளர்ப்போர் சங்கங்கள் வேறு போராட்டம் பண்ணுறாங்க. 1000 ரூபா 1000 ரூபா காளை வளர்ப்பவர்களுக்கு கொடுப்போம்னு சொன்னாங்க. ஜல்லிக்கட்டு காளையை தேர்தல் அறிக்கை கொடுத்தாங்க, அதை நிறைவேற்றலை. இப்போ முதலமைச்சர் வர்றாரு, துணை முதலமைச்சரும் வர்றாங்க அலங்காநல்லூருக்கு. நம்ம வணிக வரித்துறை அமைச்சர் சொல்லியிருக்காரு, அதுக்கான நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. அப்போ வரும்போது எல்லோரும் கேட்க போகிறாங்க, காளை வளர்ப்போர் சங்கம்லாம் எங்கே நீங்கள் 1000 ரூபா கொடுக்குறேன்னே இது வரைக்கும் கொடுக்கவே இல்லை, இப்போ கூட இறுதி கட்டத்தில் கூட கொடுக்கலன்னு கேட்க போகிறாங்க. ஆக எது எடுத்தாலும் திமுக ஆட்சியில் வறண்ட பாதங்கள் மக்களுக்கு எதிரான போக்கு தான் நீடிக்கிறது. எனவே இதை மாற்றுவதற்கு தான் 2026 அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணி மாபெரும் வெற்றி பெற்று ஆட்சியில் மாண்புமிகு எடப்பாடியார் ஆட்சியில் அமைவார்.